இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைல் முருங்கை இலை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். நல்ல ருசியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலை எடுத்திருக்கேன். ஒரு கட்டு அளவுக்கு எடுத்தால் போதும். இது இப்போ நல்லா ஆஞ்சி எடுத்துக்கலாம். முருங்கை இலை சில பேர் அப்படியே கழுவாமல் அப்படியே யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா சின்ன சின்ன புழு இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் நல்லா கழுவிட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் அரைக்க போகிறோம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ருசி கொடுக்கறதுக்காக ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்தா தான் நல்லா ருசியாக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்றபடி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் இங்கே 2 மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இதுதான் இந்த பொரியலுக்கு நல்லா ருசி கூட்டி கொடுக்கும். இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. தேவையான கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கழுவி வச்சுருக்க இந்த முருங்கலை அப்படியே சேர்த்துடலாம். இதில் எக்ஸ்ட்ரா வெங்காயம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம அரைச்சோம்ல அந்த வெங்காயமே போதும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கீரை வந்து சுண்டிரும். இப்போ அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. போடும்போது பார்த்திங்கன்னா கீரை ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி இருக்கும். ஆனால் இது வேக வேக கம்மியாயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த முருங்கையில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஓவராக குக் பண்ண தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இது ரெடியாக இருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான murunga keerai poriyal ரெடி. கீரை வந்து ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இது ரெடி ஆகிடும். ஸோ அதுவே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. கிராமத்து ஸ்டைலில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம எப்போவுமே சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இந்த சுவையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.